मैंने मैंने पहले सात तरह का चॉइस था थैंक यू थैंक यू थैंक यू अंकिता के नाम से कृपया महावीर दास वेगी केकड़ा आई वेर मार ओके आप बस थैंक यू सो मच लास्ट टाइम ये देखना ये सुपर पॉइंट है लास्ट टाइम यू ऑफ फिर आज शोला ये जवाब सही है बस Noise and Rains you know, has done about four shows, but uh, in the fifth show, you know, we have too much excitement. Uh, when it comes to uh, show. we are always like this fellow like a, a brother to us. We have to go home and we passionate energy. Our know, technical analysis, sorry, like your music director, we have to close to the close up. Our way of seeing everything, like in terms of technology, what all can be incorporated in us. for our sponsor Malaga, our general, our experience of food. So, I feel linked to of our heritage. for which we are really, you know, heartful thanks to you sir. And uh, we are so excited. Like I Chennai, now coming here for the first round. Uh, now our Harris the Direction it's going to be massive. No

சார் வெரி கோஸ்ட் என்ன அண்ட் எவரி ஹேவி ரூவர் ஷோ வெப் ஃபோட்டோ ஷோ அப்படின்னு முடியும் ப்ரொமோஷன்ஸ் என்ன பண்ணுவாங்க தாராளம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ரொம்பவுமே வந்து எப்போவுமே மேனேஜிங் நீங்க என்ன பண்ணாலும் பண்ணுங்க என்ன சப்போர்ட் அதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுறேன் கொஞ்சம் காமிச்ச போவாங்க Uh, thanks to sir, because it's all his uh, introduction to That's how it has started. And uh, looking forward to Thank you. Thank you, sir. Uh, uh, I'm uh, to uh, the, third show, uh, kind of the show. You to know, kind of the uh, uh, but good uh, cool. support and we the will the best show ever we have done. Uh, Aguna, the singers in this show like The singers are to Aguna, the singers unmatched sound going to be a lifetime experience. now to a in experience, experience.

ठीक ना बीनी कोय बतो सर अधिकला अधिकला में डायरेक्ट अपियर अबे बट आंगल्क स्पीकर केटल ऑडियंस इल इल तो यू यू केकला ओके अ अ थैंक्स टू ब्रॉडवे सिनेमास ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ அட்மயர் யுவர் பேஷன் ரொம்ப வார்த்தையே கிடையாது ஸோ ஐ எம் எ பர்சன் ஐம் கிரியேட்டர் ஹூ பிலீவ் இன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஸோ தட்ஸ் அ வே ஆஃப் கிஃப்ட் பேக் நம்ம கொடுக்கறது திருப்பி கொடுக்கறதை பெற்றுக்கிறது ஸோ மை விஷஸ் அண்ட் ஹார்ட்லி கங்க்ராஜுலேஷன்ஸ் ஃபார் வாட் ஆர் யுவர் டன் அமேசிங் நெக்ஸ்ட்டு நாய்ஸ் அண்ட் கிரீன்ஸ் இட்ஸ் ஆல் ஸ்டார்டட் இன் சென்னை ஒரு ஷோ தான் ஆரம்பிச்சோம் ராக்கான் ஹாரிஸும் சொல்லிட்டு அவங்க தான் பேர் வச்சாங்க ஒரு ஷோ தான் பிளான் பண்ணது கூட பட் மக்கள் ஆடியன்ஸோடைய பெரிய ஒரு ஒரு வரவேற்பு எங்களுக்கு அந்த முதல் ஷோல கிடைச்சது விட திட்டு நிறைய கிடைச்சிது ஏன்னா டிக்கெட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஸோ அதனாலேயே மறுபடியும் அதே வென்யூல நேரு ஸ்டேடியம்ல செகண்ட் ஷோ பண்ணும் சி சாரி வைம்சி செகண்ட் பண்ணோம் அது ஃபர்ஸ்ட்டை விட பெருசாக இருந்தது ஈ ரியலைஸ் தட் என்னடா ஃபர்ஸ்ட்டு ஷோவை விட ரெண்டாவது ஷோ பெருசாக இருந்தது இப்போ அதை விட பெருசாக பண்ணணும் அப்படின்னு லாஸ்ட் விடின் பண்ணும்போது இப்போ கோயம்புத்தூர் ஸோ இப்போ தேர்டு த்ரீ பாயிண்ட் ஒன் சொல்லலாம் இது இப்போ கோயம்புத்தூர்ல பண்ணுறோம் எல்லாம் ரியா இருக்கு இந்த ஷோ பற்றி பேசணுன்னா பட் நான் கொஞ்சமாக சுருக்கிக்க விரும்புகிறேன் ஏ இந்த ஷோவில் வந்து ஒரு பதினாறு சிங்கர்ஸ் இருக்காங்க அதில் ஒரு பன்னெண்டு சிங்கர்ஸ் தனியாகவே இங்கே ஷோ பண்ணியிருக்கிறாங்க தனியாகவே ஆஸ் எஸ் அவங்களுடைய சோலோ ஆர்டிஸ்ட் ஷோஸாகவே நடந்திருக்கு அண்ட் சிக்ஸ்டீன் சிங்கர்ஸ் தே ஆர் கோயிங் டு லைக் பர்ஃபார்ம் மை சாங்ஸ் ரைட் லைன்னிலே டு பிரதரில் வர மக்காமிஸ் வரைக்கும் பாட போகிறாங்க மூணாவது வந்து லாட் ஆஃப் டெக்னாலஜி இப்போ இன்வால்வ் பண்ணிருக்கிறோம் ஸோ ஸ்கூலில் படிக்கிற மாதிரி தான் ஒரு ஒரு ஷோக்கு வி வில் க்ரோ அந்த மாதிரி ஷோல இருந்து செகண்ட் ஷோ க்ரோ பண்ணி இப்போ தேர்ட் ஷோவில் வந்து சப்ஸ் அண்ட் ஹைட் ஆஃப் லிமிட்டர்ஸ் அண்ட் கம்பரஸ்லாம் கொண்டு வரும் ஸோ இது வந்து ஒரு அவுடோர் ஈவெண்டில் ஒரு ப்ராபளி எனக்கு தெரிஞ்சு கிளப்ஸ்ல தான் அவ்வளோ பெரிய நீங்கள் டெசிபிள் லெவல்ஸ் ஃபீல் பண்ணிருக்கலாம் டெசிபிள்னா ஒரு லவுட்னஸ் மட்டும் இல்லை கிளாரிட்டி ஆஃப் மியூசிக் அண்ட் மியூசிக் சாங்ஸ் ஒன்று ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் ஒன் ஆஃப் இட்ஸ் கைண்டாக இருக்க போகுது ஃபர்ஸ்ட் ஷோ நாலாவது அப்பார்ட் ஃப்ரம் சாங்ஸ் இந்த ஷோவில் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் லைவாக பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம் ஸோ உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் யூஸ் துப்பாக்கி சாமி அப்புறம் என்ன படம் ஆ துருவ நட்சத்திரம் வரைக்கும் இந்த இந்த ஷோல ஒரு நான் ஸ்டாப் மெட்லி ஆஃப் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் என்னுடைய சோலா பர்ஃபார்மன்ஸ் இருக்க போகுது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் எங்கள் சிங்கர்ஸ்லாம் ஆடி நீங்கள் பார்த்தது இல்லைல்ல ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஆட போகிறீங்க இதுக்கு மேலே கூட சேர்ந்து ஆயிரக்கணக்கான மக்கள் பாட போகிறது நீங்கள் கேட்க போகிறீங்க ஸோ கம் யூ ஆல்சோ பி த பார்ட் ஆஃப் த கான்சர்ட் ஆடியன்ஸாக கிடையாது நீங்களும் சிங்கர்ஸாக வாங்க வெக்கப்படாமல் வந்து பாடுங்க டான்ஸ் ஆடுங்க லெட்ஸ் ராக் தட் ஈவினிங் சோ தட்ஸ் இட் 3 ஹவர்ஸ் ஆ அது எனக்கு தெரியாது அவர்தான் சொல்லணும் தான் நான் எதிர பக்கத்துல எவ்வளவு வந்து சார் 999 இருந்து ஸ்டார்ட் ஆகும் ஆமா is this is six people shakkamama sound effect per the camera is sound effect kurigiri pathinga sir's show la usla matha vela so ninga enna pathingen theriyad i am believe Shiva you are doing the show and the bible is becoming the hub of entertainment for me but philosophy is going and i think it is slow and the fun nalachalva and Chennai mathum lamba koeyitu serthukollana எஸ்பெஷலி இந்த ஷோ எடுத்து சரிங்க அந்த ஷோஸுக்கு ஒருத்தவங்க யார் டாப் போடுறாங்கன்னா இந்த ஷோவோட ஒரு அறுபதுலேருந்து எழுபது காப் போடுவாங்க ஒரு இருபத்தி ஆறு சமூகம் போட்டால் போகும் விஷயா ஃபர்ஸ்ட் இருக்கும் அன்ஸ் சார் அவர் எல்லாமே எடுத்துகிட்டு அந்த அந்த பம்ப் ஃபீல் ஏற்பாட்டிங் இடத்துல நீங்க கார் போய் அடைச்சிடும்

ரொம்ப முக்கியமான விஷயம் இதில் இந்த கான்சர்ட்ல பேச்சே இருக்காது மூச்சும் பாட்டு தான் இருக்கும் ஸோ ஒரு அப்புறம் குறைஞ்சது அதிக அதிகபட்சம் சொல்லாம அதிகபட்சமாக நாலு நொடிகள் கேப் இருக்கும் நாலு சாங் ஒரு வாட்டி நான் ஆடியன்ஸ் கிட்ட சும்மா ஒரு ஒரு கர்ட்டி சேக்கு கொஞ்சம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தைகளை பரிமாறிக்கொள்வேன் அதுவும் ஒரு ஒரு இரண்டு நிமிடங்கள் தான் இருக்கும் ஸோ இட்ஸ் கோயிங் டு பி நான் ஸ்டாப் அதாவது நீங்க ஷோ டைமிங் என்ன வச்சிருக்கு செவன் ஓ கிளாக் ஷோ ஸ்டார்ட் ஆகுதுன்னா நீங்க ஒரு செவன் பிப்டீன் செவன் டுவெண்ட்டிக்குள்ள வந்தீங்கன்னா அதுக்குள்ள ஒரு ஆறு சாங் முடிஞ்சிடும் ஏழாவது சாங்க் தான் நீங்க வருவீங்க ஸோ அதை மறுபடியும் அந்த ஃபர்ஸ்ட் சிக்ஸ் சாங்ஸ்க்கு நீங்க இன்னொரு இடத்துக்கு ஷோ போடணும் அப்படிதான் நடந்தது மலேசியால பண்ணும்போது ஸோ அங்கே நாங்கள் ஒரு ஷோன்னு பண்ணி ஆரம்பிச்சது என்ன ஃபோர் ஷோஸ் ஒரு மூணு மாசத்துல ஏன்னா லேட்டா வந்து உங்களுக்காக அத அதனால இங்க வந்து நீங்க டைம் பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளான இந்த ஃபேன் பீட் இருக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் அதுதான் கீழே எனக்கு பக்கத்துல இருப்பீங்க ஸோ அங்க வந்து ரொம்ப நல்லா இருக்கும் வெரி க்ளோஸ் பாக்ஸ் பண்ணி ரொம்ப நேரம் நிற்க தேவையில்லை த்ரீ ஹவர்ஸ் இல்லை ஸோ த்ரீ ஹவர்ஸ்ல வீட்டுக்கு போனீங்கன்னா அடுத்த நாளைக்கு தான் முட்டி கைக்கெல்லாம் வலிக்கும் அண்ட் இட்ஸ் கோயிங் டு பி பார்க் பேசிட்டேன் அது ஆடியன்ஸ் அது மாதிரி ஒரு சாங்ஸ் இந்த ஷோ வந்து இப்போ ஃபிஃப்டீன்த்து நடக்குது ஆனால் டென்த்துலேருந்தே அந்த ஸ்டேஜ் இருக்குக்குள்ள கால்குலேஷன் ஸ்டார்ட் ஆகிடும் பத்தாம்தேதிலேருந்து பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்றது எல்லாமே அந்த ஹோல் வென்யூ வந்து கலிபுரேஷன் பண்ணி எப்படி சினிமா தியேட்டருக்குள்ள ஒரு அட்டஸ்டிக் பார்க்குறீங்க ஐசோலேட் பண்றது அந்த மாதிரி அந்த நாங்கள் டைட் பண்ணி எப்படின்னா ஸ்பீக்கர்ஸ்ல கேலிபுரேட் பண்ணி சப்ஸு அப்புறம் டாப்ஸ் வரும் ஹெவி டெசிபிள் அதில் ஒலிம்பிக் ஸ்டேடியம் கேட்பீங்க அந்த சவுண்ட் பட் ஒலிம்பிக்ல பெரிய கிரௌண்டா இருக்கும் இங்க இந்த இடத்துல காதை வந்து உங்களை வந்து நோக்கடி கூடாது அதே நேரத்தில் ஒரு ஒரு பீட் ஒரு டங்கா மாதிரி உருவாடும் வந்து எஸ் அது வந்து ஒரு சிக்ஸ் நடக்கிற ஒரு விஷயம் இப்ப இங்க நடக்கிற ஒரு ஸோ ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஈக்குவலாக எனர்ஜியை நாங்கள் டிஸ்போஸ் பண்ணுவோம் ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஃப்ரெண்ட் ரோலில் இருக்கிற ஒரு எப்படி ஒரு இம்பாக்டை ஃபீல் பண்ணுறாரோ அதே போல் கடைசி ரோவில் இருக்கிறவங்க இம்பாக்டை ஃபீல் பண்ணுவாங்க அண்டு இது ஒரேடியாக வெறும் வெறும் ஆட்டோ போகிற பாடமாட்டில் நல்லா சாஃப்ட் மியூசிக்ஸ் ரொமான்டிக் அன்பிளக் அன்பிளர்ஷன்ஸ் இருக்குது ஸோ சிங்கர்ஸ் எங்களுக்கு பக்கத்துலேயே கொண்டு வந்து ஆடியன்ஸ் ஆடியன்ஸ்கிட்ட சேர்க்குற மாதிரி

அதான் சுவேசம் ஏன்னா இது எக்ஸ்பீரியன்ஸ் எஸ் இவ்வளவு பெரிய க்ரௌடுக்கு முன்னாடி ஆடியன்ஸ் முன்னாடி ஒரு சாஃப்ட் சாங் பிளே பண்றது உதாரணத்துக்கு ஒரு ஒரு சுற்று முடிச்சு சொல்றேன் அதை காண்பிஸ்லயே எடுக்கல ஏன்னா அது இவ்வளவு பேருக்கிட்ட போயிட்டு பண்ணுவான்ற ஒரு சந்தேகம் முதல்ல ஒரு மூணு நாள் ஷூட் இருக்கு

அவர் கேட்குறாரு என்ன என்ன பாட்டு பாடுறதுன்னா நான் ஃபர்ஸ்ட் இது சொல்கிற மாதிரி நம்ம வளர்கிறது ஒரு ஷோவை

শেষ <laughs> ये रुए रुए रिंदी विरचन गाइस एंड योर नेम मी मैं वरदे बंदी तेरी ओ अरे इसको एक कट रखते हैं करा दे रखते हैं थैंक यू वेरी मच दीगलिस आ एदा ओके फर्स्ट थिंग ऑन द मार्च 15

स्ट्रांगा एप्प करो और वेरी वेरी आदत है ट्रैफिक करने को पड़ा था मरिया वंडी और सत्ता रखने को पड़ा था तो पीसफुल एंट्री पीसफुल एक्सेस एक बार एक्सपेक्टेड क्राउड बंद कर दो तो जस्ट ये वाला एक्सपेक्टेड रहा था वी डिसाइडेड टू गो फॉर दिस कॉलेज दिस कॉलेज विच इज हिंदुस्तान इंजीनियरिंग कॉलेज 20 किलोमीटर ओके

ये वाला तो इट्स अ ह्यूज क्रिकेट स्टेडियम तो अंडरफुटबॉल स्टेडियम से इतने से अपना वेरी अस्टेडियम आ रही है ठीक है वैल्यू आई थिंक मक्कल अंदर अगर ऊपर ऐसे कहाँ हैं एनपी इसे एवरीथिंग इस सो स्मूथ इट्स नॉट लाइक वेरी फेयर लाइक हमारे इग्लास आईएम पार्क प्रेंडर तो अगर वेरी सो मास

இப்போ அதாவது என்ன ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்த வாரணம் வாரணமாயிரம் செகண்ட் டைம் ரிலீஸ் ஆயி மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்த படத்துக்கு இவ்வளவு ரெஸ்பான்ஸ்னா இந்த அஞ்சு வருஷமா வராத படத்துக்கு எவ்வளவு பெருசா இருக்கும் அப்படின்னு பாக்கலாமே

என்னென்ன கூட பண்ணாங்க அது காத்த காக்க கூட கொண்டாங்கன்னு நினைக்கிறேன் வேட்டையாடு விளை எடுக்கிறாங்களா அப்புறம் மின் நிலைக்கு பண்ணிருக்காங்க அதுதாங்க துப்பாக்கி கூட பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் இல்லை ஸோ அதுதான் நல்ல ஒரு நல்ல பாடல்கள் ஒரு நல்ல கதையம் அமையும் போது அதுக்கு வந்து ஸ்கைஸ் லிமிட் அது எல்லாரும் எவ்வளோ வேண்டாம் வந்தாலும் பட் ஸ்கிரீன்ல பாக்குற ஒரு அனுபவம் ஒன்று இருக்குல்ல கொஞ்சம் ஃபேடப் ஆயிட்டோம் டிவில ஓடிட்டிகள பார்த்து இப்ப கான்சர்ட்டே ஸ்கிரீன்ல பண்றாங்க தியேட்டர்ஸ்ல இப்ப இந்த நீங்க சொல்ற படங்கள்லாம் தியேட்டர்ல வந்து பாடல்கள் ஒரு கான்சர்ட் மாதிரி போயிட்டு இருக்கு எல்லாரும் பாடிப்போம் ஸோ அது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் வந்த போது ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்குது அது ஸோ ஒரு ஹெல்த்தியான விஷயமா தான் பாக்குறேன் ஓகே சார் தேங்க்யூ சார் ரொம்ப நன்றி சார் ஸோ தேங்க்யூ எவ்ரிபடி லால் கேட்சப் ஆன் தமிழ் சிட்டி அட் ஹிந்துஸ்தான் காலேஜ் Robert Harris. Thanks all. Bye. -bye.